மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு.
இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள ஆசிரியர் பெருமக்களும் அவர்களோடு அவர்களுடைய குடும்பத்தார்.
கூடிய ஆசிரியர் பெருமக்களே, அவர்களுடைய குடும்ப நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஆசுவாசம், ஒரு நல்ல நடத்தை, நல்ல செயல், அன்பு, மிஞ்சி போனா அவங்களுடைய பொருளாதார.
மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, வட்டாட்சியர் அவர்களே, மாணவருடைய மக்களுடைய கல்வித்தரம் உயர்வதற்கு முதல் அடி எடுத்து வைத்த பெருந்தலைவர் காமராஜர். அதன் பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஐநா சபையை போற்றக்கூடிய சத்துணவு
அடுத்ததாக தொட்டியப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்.
இருந்து வாழ்த்திய பெருமைப்படுத்திய மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் ஐயாவிற்கு பள்ளி கல்வித்துறை சார்பாக.
இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இன்று மாணவருடைய இந்த ஆண்டு கல்வி என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கும் அரசு பல பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஆன்லைன் வழிக்கல்விகளை ஊக்குவித்து ஏதாவது ஒரு வகையில் அவர்களை முன்னேற்றமடைய செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு அரசு பள்ளி மற்றும் அரசு கல்லூரிகளில் மாணவருடைய சேர்க்கை என்பது மிக அதிகமாக இருக்கிறது என்று புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு நம்முடைய அரசு கலைக்கல்லூரியில சீட்டு வாங்குவது என்பது ஒரு மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்குற மாதிரி இருக்கு. அந்த அளவிற்கு நம்முடைய அரசு கலைக்கல்லூரி ஒரு தரமான ஒரு கல்லூரியாக இருக்கிறது. அதே போல தமிழகம் முழுவதும் இந்த அரசு பள்ளிகள் எல்லாம் உங்களுடைய சிற திறமையான செயல்பாடுகளால் தனியார் பள்ளிகளை மிஞ்சுகின்ற அளவிற்கு உங்களுடைய பணி மகத்தான பணியாக இருக்கிறது. முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னு சொன்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்க. பிரைவேட் ஸ்கூல் படித்தா தான் நல்ல கல்வி கற்பிக்க முடியும், கற்க முடியும் என்ற ஒரு நிலை மாறி இன்று அரசு பள்ளிகளிலும் படித்தவர்கள் உயர்ந்த நிலை ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பாட வகுப்புகளில் தேர்ச்சி பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவராக, காவல்துறையினுடைய தலைவராக பல்வேறு உயர்ந்த பதவிகளிலே இருக்கிறார்கள் என்று சொல்ல சொல்லக்கூடிய அளவிற்கு கல்வியினுடைய தரம் உயர்ந்திருக்கிறது. அதற்கு உங்களுடைய பணி என்பது உண்மையிலேயே போற்றக்கூடிய பணியாக இருக்கிறது. அதை உங்களை எல்லாம் கௌரவிக்கின்ற வகையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அம்மாவுடைய அரசு உங்களுக்கு அந்த பாராட்டு பத்திரங்களையும் பதக்கம் மற்றும் ரொக்கம் பத்தாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும் கொடுத்து நம்முடைய மாவட்டத்தில் ஒன்பது ஆசிரியர்களுக்கு இந்த பணி இந்த விருதுகளை வழங்கி இருக்கிறார்கள். அந்த விருதை பெற வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி உங்களுடைய பணி சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.